வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன ஒரு அற்புதமான ஒரு கவிதை அப்படின்னா, ஒரு ரசிகை ரசிகையினுடைய காதல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ரசிகை கேட்டதுனால இந்த கவிதையை வந்து இன்றைக்கி இந்த பதிவாக வந்திருக்கு. வாங்க, அந்த ரசிகையின் காதல் எப்படிப்பட்டது பார்க்கலாம். நாமும் அந்த காதலில் சேர்ந்து காதலையும் கவிதையும் கொண்டாடுவோம். ரசிகையின் காதல் காமத்தில் சேராத காதல், உடலை நேசிக்காத உயிர் மூச்சிலும் இதய துடிப்பிலும் என்றென்றும் கவிதைக்காக காத்திருக்கும். ரசிகையின் காதல் காமத்தில் சேராத காதல், உடலை நேசிக்காத உயிர் மூச்சிலும் இதய துடிப்பிலும் என்றென்றும் கவிதைக்காக காத்திருக்கும். ராகத்தின் சுரங்களாய் பாடிக்கொண்டே இருக்கும் என் நினைவுகளை கவிதைகளாய் ரசித்து பார்க்கும். ராகத்தின் சுரங்களாய் பாடிக்கொண்டே இருக்கும் என் நினைவுகளை கவிதைகளாய் ரசித்து பார்க்கும். சத்தமின்றி ரகசியமாய் என்னுள்ளே உறவாடும் இளங்காற்றாய் இதமாக தழுவிக்கொண்டே தன்னிலை மாறாது தவிக்கும் மனதோடு கவிதையை கண்டும் கேட்டும் படித்தும் சிலாகிக்கும் ரசிகையின் காதல் ஆழமானது மட்டுமல்ல, அவசியமானதும். சத்தமின்றி ரகசியமாய் என்னுள்ளே உறவாடும் இளங்காற்றாய் இதமாக தழுவிக்கொண்டே தன்னிலை மாறாது தவிக்கும் மனதோடு கவிதையை கண்டும் கேட்டும் படித்தும் சிலாகிக்கும் ரசிகையின் காதல் ஆழமானது மட்டுமல்ல, அவசியமானதும். ஊடலும் கூடலும் அற்ற ஒப்பற்ற காவிய காதல் இந்த ரசிகையின் காதல் ஓவியம் போல் அழகானது, என்றும் அழியாதது. ஊடலும் கூடலும் அற்ற ஒப்பற்ற காவிய காதல் இந்த ரசிகையின் காதல் ஓவியம் போல் அழகானது, என்றும் அழியாதது. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு படைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.